அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 171-லிருந்து 174 வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். சக முதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகம்புறம் முற்றுமாம் அருட்பெரும் ஜோதி. சிகரமும் வகரமும் சேர் தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். சக முதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகம்புறம் முற்றுமாம் அருட்பெரும் ஜோதி. இங்கே என்ன சொல்ல வர்றாருன்னா, முன்றைய பதிவுகளிலே நம்ம பார்த்துருக்குறோம், கடவுளுடைய பிரகாசம் காரியப்படு நான் 8 இடங்களில் காரியப்படுதுன்னு சொல்கிறார். அண்டத்தில் 4 இடங்களிலும் பிண்டத்தில் 4 இடங்களிலும் ஆகிய இந்த 8 இடங்களிலும் அருட்பெரும் ஜோதியின் அருட்பிரகாசம் காரியப்படுதுன்னு உரைநடை பகுதியில் தெளிவாக சொல்கிறார். அப்போ அது என்னென்ன இடம் அப்படின்னா, அந்த 4 பிரிவாக பிரிக்கிறார். அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் அப்படின்னு சொல்லி பிரித்து, அதுக்கு ஈக்குவலாக அண்டத்தில் 4 இடம் என்ன இடம், பிண்டத்தில் 4 இடம் என்னென்ன இடம்னு சொல்கிறார். இப்போ நான் அந்த வாய்ப்பாட்டை நான் இப்போ சொல்கிறேன். அகம் அப்படின்ற இடம் வந்து அண்டத்தில் வந்து அக்னியாகவும் பிண்டத்தில் ஆன்மாவாகவும் இருக்கிறது. அகப்புறம் அப்படின்றது வந்து அண்டத்தில் சூரியனாகவும் பிண்டத்தில் ஜீவனாகவும் இருக்கிறது. புறம் அண்டத்தில் சந்திரனாகவும் பிண்டத்தில் கரணம் என்று சொல்லக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரமாகவும் இருக்கிறது. புறப்புறம் அண்டத்தில் நட்சத்திரங்களாகவும் பிண்டத்தில் இந்திரியங்கள் என்று சொல்லக்கூடிய மெய், கண், மூக்கு, வாய், செவி ஆகிய இந்திரியங்கள் இதுபோல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதைத்தான் சக முதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகம் புறம் முற்றுமாம் அருட்பெரும் ஜோதி. இந்த இடங்களிலெல்லாம், இந்த 8 இடங்களிலும் கடவுளுடைய பிரகாசம் காரியப்படுதுன்னு தெளிவாக சொல்கிறார். இதுக்கு விளக்கமாக நான் வந்து மகாதேவ மாலையில் ஒரு பாட்டும் அகவல்ல சில பாடல்களும் நடராஜபதி மாலையில் ஒரு பாட்டும் பாடி இந்த விளக்கத்தை நிறைவு செய்யலாம். அண்டங்கள் பலவாகி அவற்றின் மேலும் அளவாகி அளவாத அதீதமாகி பிண்டங்கள் அனந்த வகையாகி பிண்டம் பிறங்குகின்ற பொருளாகி பேதந்தோற்றும் பண்டங்கள் பலவாகி இவற்றை காக்கும் பதியாகி ஆனந்தம் பழுத்து சாந்தம் கொண்டேங்கும் நிழல் பரப்பி தலைத்து ஞான கொழுங்கடவுள் தருவாகி குலவும் தேவே அப்படின்னு சொல்லி மகாதேவ மாலை பாடல். அகவல்ல வந்து பார்த்திங்கன்னா, என் அகத்தோடு புறத்து என்னை எஞ்ஞான்றும் கண் என காக்கும் கருணை நற்றாயே அப்படின்றாரு. அப்புறம் அகப்புற அகப்பூ அக உறுப்பாக்க அதற்கவை அகத்தே வகுத்த அருட்பெரும் ஜோதி. புறப்பூ புறத்தில் புனையுருவாக்கிட அறத்துடன் வகுத்த அருட்பெரும் ஜோதி. அகப்புறப்பூ அகப்புற உறுப்பு இயற்றிட அகத்திடை வகுத்த அருட்பெரும் ஜோதி. புறப்புற பூவதில் புறப்புற உறுப்புற அறத்திடை வகுத்த அருட்பெரும் ஜோதி. அண்டப் புறப்புற அமுதம் பொழிந்து உயிர் அண்டுற காத்தருள் அருட்பெரும் ஜோதி. தேவரையெல்லாம் திகழ்புற அமுதளித்து ஆவகை காத்தருள் அருட்பெரும் ஜோதி. அகப்புற அமுதளித்து ஐவராதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெரும் ஜோதி. தரும் அக அமுதால் சத்தி சத்தர்களை அருளினிற் காக்கும் அருட்பெரும் ஜோதி. நடராஜபதி மாலையில் சிறப்பாக ஒரு பாட்டு. அருள்நிலை விலங்கு சிற்றம்பலம் எனும் சிவ சுதாதீத வெளிநடுவிலே அண்ட பகிர் அண்ட கோடிகளும் சராசரம் அனைத்தும் அவை ஆக்கல் முதலாம் பொருள்நிலை சத்தரோடு சக்திகள் அனந்தமும் பொற்பொடு விளங்கி ஓங்க புறப்புறம் அகப்புறம் புறம் அகம் இவற்றின் மேல் பூரணாகாரமாகி தெருள்நிலை சச்சிதானந்த கரணாதிகள் சிறப்ப முதல் அந்தமின்றி திகழ்கின்ற மெய்ஞான சித்தி அனுபவ நிலை தெளிந்திட வயங்கு சுடரே. கருள் நிலை குழலம்மை ஆனந்த வல்லி சிவ சுந்தரிக்கு இனிய துணையே. சுத்த சிவ சன்மார்க்க நிதியே அருட்பெரும் ஜோதி நடராஜபதியே. இங்கே வந்து தெளிவாக சொல்கிறாரு, புறப்புறம் அகப்புறம் புறம் அகம் இவற்றின் மேல் பூரணாகாரமாகி தெருள்நிலை சச்சிதானந்த கரணாதிகள் சிறப்ப முதல் அந்தமின்றி திகழ்கின்ற மெய்ஞான சித்தி அனுபவ நிலை அப்படின்றார்.
அப்போ அந்த இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னோம்னா, கடவுள் அண்டங்களில் 4 இடங்களிலும் பிண்டங்களிலும் 4 இடங்களிலும் அகம், அகப்புறம், புறம், புறப்புறம் என்று சொல்லக்கூடிய வகைகளாக விளங்குகிறார் அப்படின்றது இதோட பொருள். இப்போ நம்ம அடுத்த 2 வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். சிகரமும் வகரமும் சேர்த்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெரும் ஜோதி. இதில் வந்து 4 வார்த்தைகளை போடுறார். சி 4 எழுத்துக்களை சொல்கிறார். சி, வ, அ, உ. இந்த 4 இந்த எழுத்துக்களுக்கும் நம்ம விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த வரிகளுக்கான ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும். சி சி அப்படின்னா உரைநடையில் வந்து சி வ இந்த 2 எழுத்துக்கும் விளக்கத்தை சொல்கிறார். சி அப்படின்னா எங்கும் நிறைந்தது, அனாதியாய் மலமில்லாதது. வா அப்படின்ற எழுத்துக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா எல்லாம் வல்லது, சர்வ வல்லமை உடையது. சரி, உ அப்படின்ற எழுத்து வந்து பரம்பொருளை குறிக்குது. அ அப்படின்ற எழுத்து வந்து ஜீவன். சரிங்களா? இந்த சி வ இது ரெண்டும் உரைநடை பகுதியில் வள்ளல் பெருமானே சொன்னது. இந்த உ பரம்பொருள், அ ஜீவன் அப்படின்றது வந்து திருமூலர் திருமந்திரத்தில் ஒரு பாடல் மூலமாக தெளிவாக சொல்கிறாரு. ஊனா பரம்பொருளை தான் குறிக்கும், ஆனா ஜீவனை தான் குறிக்கும் அப்படின்றத. அந்த பாடல் என்னென்னா, அகாரம் உயிரே உகாரம் பரமே மகாரம் மலமாய் வரு முப்பதத்தில் சிகாரம் சிவமாய் வகாரம் வடிவமாய் அகாரம் உயிரென்று அறியலுமாமே அப்படின்னு சொல்லி திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிறார். சரி, அப்போ இதிலிருந்து நம்ம மொத்தமாக எப்படி சொல்லலாம் அப்படின்னோம்னா, இப்போ 4 எழுத்துக்களுக்குமான விளக்கத்தை பார்த்துட்டோம். அப்போ சிகரமும் வகரமும் சேர்த்தனி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, எங்கும் நிறைந்ததாகவும் அனாதியாய் மலம் இல்லாததாகவும் எல்லாம் வல்லதாகவும் சர்வ வல்லமை உடையதாகவும் ஒப்பற்ற பரம்பொருளாகவும் ஜீவனாகவும் ஆகி விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே. இப்போ தெளிவாயிடுச்சுங்களா? சரி, ஸோ இதுவரை நான் சொன்ன இந்த விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.